நமஸ்காரம். ஒரு சுவையான ஆனால் நெருடலான கேள்வி. ராவணன், ஹிரண்யகசிபு, கம்சன் இவர்களையெல்லாம் பெருமான் தண்டித்தாரே, அவர்களுக்குள்ளும் அதே இறைவன் தானே உரைகிறார். அவரேதானே அவர். எப்படி நம் ஒவ்வொருத்தருக்குள்ளும் நம் இதயத்துள் பகவான் இருக்கிறாரோ அதுபோல் ஹிரண்யகசிபுனிடத்திலும் இருக்கிறார், ராவணனிடத்திலும் இருக்கிறார். அப்ப என்ன, அவரே அவரை தண்டித்துக் கொள்ளுகிறாரா? அது கூடுமா, பொருந்துமா? அப்படியே தண்டிக்கிறார்னு சொன்னால் யாரும் தன்னைத்தானே தண்டித்துக் கொள்ள மாட்டார்கள். தன்னைத்தானே தண்டித்துக் கொண்டால் அவருக்கே வலிக்காதா? இதுதான் கேள்வி. இந்த கேள்வியை திருப்பி போட்டால் பிரகலாதனுக்கு ஓஹோன்னு கொண்டாட்டம், விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம், இப்படி எத்தனையோ பேருக்கு பண்ணியிருக்கிறாரே, அவர்களுக்குள்ளும் அதே இறைவன் தான் இருக்கிறார். அப்ப என்ன, தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டார், தன்னைத்தானே உயர்த்தி கொண்டார், தனக்குத்தானே பட்டாபிஷேகம் பண்ணி கொண்டார் என்றா சொல்ல? ஆனால் இது ரெண்டு பக்கமும் பொருந்தவில்லை போல இருக்கிறதே, அப்படி செய்து கொள்வாரா என்ற கேள்வி. எல்லாருக்குள்ளும் அவர் இருப்பது உண்மை. நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் அது தன் உடலுக்கு வந்த கஷ்டம்னு அவர் புரிந்து வைத்திருக்கிறார். என் உடம்பில் அழுக்கை நானே போக்கிக் கொள்ளேனோ என்று உரைகளில் சொல்லுவார்கள். நமக்கு ஒரு கஷ்டம், அதை ஏன் இறைவன் போக்க வேண்டும்? அவருக்கு என்ன தேவையா? தலையெழுத்தா? நம் கஷ்டத்தை அவர் ஏன் பொறுத்து கொள்ள வேண்டும், ஏன் போக்க வேண்டும்? அப்ப பெருமான் சொல்வது, நீ எனக்கு உடல். ஒருத்தருடைய உடலில் அழுக்குப்பட்டால் அதை அவர்தானே போக்கியாக வேண்டும். இது என்ன உடலில் அழுக்குப்பட்டிருக்கிறது என்றா இருப்பார்கள். அதப்போல் ஒவ்வொரு ஜீவனும் ஒவ்வொரு ஜீவராசியும் பகவானுக்கு உடல். அதனால் அவர்களுக்கு ஒரு, அதாவது நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அது தனக்கே ஏற்பட்ட கஷ்டமாகத்தான் கொண்டு அவர் போக்குகிறார். அந்த அளவுக்கு தன்னுடைய உடல் என்ற ஆசை அவரிடத்தில் இருக்கிறது. அதனால்தான் எத்தனை தவறுகள் நடந்தாலும் ரொம்ப நாள் பொறுமையாக இருக்கிறார்.
ஒரு புறத்தில் அவர் நம்மை எவ்வளவு தூரம் ஆசையோடு ரட்சிக்கிறார், தன் உடலை போல் பாதுகாக்கிறார்னு சொல்லும்போது நன்றாக இருக்கிறது. அதனால் தான் நெருடலே. அப்ப என்ன, ஒருத்தர் தன் உடலுக்கே தண்டனை கொடுத்துக் கொள்வாரா? அவரே தானே அதற்குள்ளும் இருக்கிறார்னு தோன்றும். வாஸ்தவம், எல்லாருக்குள்ளும் அவர் உரைகிறார். அவர் ஆத்மாவுக்குள் உறைவார். பகவானுக்கே உடலாக இருப்பவர் ஆத்மா. அந்த ஆத்மாவுக்கு உடல் தான் இந்த உடல். முன்னமே சொல்லியிருக்கிறேன், எப்போதும் மூன்று தத்துவங்களை பார்க்க வேண்டும். ஒன்று வெளிப்படையாக தெரியும் ஜட பொருள் உடல் அச்சித்து. அடுத்தது ஆத்மா, கண்ணுக்கு தெரிய மாட்டார், ஆனா அவர் தான் ஞானமுடையவர், அவர் தான் செலுத்துகிறார். அவருக்குள்ளும் இருப்பவர் பரமாத்மா, சர்வஜன், அனைத்து ஆற்றலும் வல்லமையும் கொண்டவர். இப்படித்தான் இந்த ஒவ்வொரு உடலுடைய பொருளுடைய அமைப்பு இருக்கிறது. பெருமான் நமக்குள் இருக்கும்போது வெவ்வேறு நிலைகளில் இருக்கிறார். நமக்கு நல்லது காட்ட வேண்டும், நல்லதை நோக்கி தூண்ட வேண்டும், அதுவும் செய்வார். நாம முயற்சிகளை எடுக்கும்போது கண்டுகொள்ளாமலும் இருப்பார், பட்டுக்கொள்ளாமலும் இருப்பார், எதுவும் செய்யாமலும் இருப்பார். நாம் செய்வதை அனுமதிக்கவும் செய்வார். நாம் செய்வதை கர்மாதீனமாக தூண்டவும் செய்வார். உதாசீனனாக இருத்தல், அனுமதி அளிப்பவராக இருத்தல், தூண்டுபவனாக இருத்தல், இப்படி பல நிலைகளில் இருக்கிறார். ஒரு தவறான செயல் செய்யும் போது அவருக்கு தண்டனை கொடுத்தாக வேண்டும். அப்போது அவருக்குள்ளும் இருக்கும் பகவான் என்ன செய்வார்? எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார், பேசாமல் இருப்பார். அவருக்கு வலிக்காதா என்றால் வலிக்காது. மனம் வலிக்கும், உடல் வலிக்காது. அந்த வலி அடிபடுகிறதே, அம்புபடுகிறதே, உயிர் போகிறதே என்பதல்ல. நம் உடலை போன்றிருக்கிற இந்த ஜீவாத்மா திருந்த மறுக்கிறானே, ஏன் இப்படி சாஸ்திரம் சொன்னபடி கேட்காமல் கெட்டு போகிறான் என்றுதான் அவருக்கு வருத்தம் இருக்கும். அந்த வருத்தம் நிச்சயம் இருக்கும். ஆனால் நம் உடலுக்குள்ள இருக்கிறபடியால் தண்டனைக்குட்பட்டு வருத்தப்பட்டார், அது இல்லை. ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் சொன்னேன், தான் எத்தோடு தொடர்பு கொண்டிருந்தாலும் அதன் அழுக்கு தன் பேரில் தட்டாதவர். அந்த அழுக்கு தன்னை பாதிக்காது. அதுதான் அவர் பெருமை. எங்கெங்கெல்லாம் வியாபித்திருக்கிறாரோ அதன் தோஷம் அவர் பேரில் தட்டாது. வியாபியகத தோஷம் தட்டாதுன்னு சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன.
அதனால் எதற்குள் நிறைந்திருந்தாலும் அதனால் அவருக்கு ஒரு குறையோ, அதுக்கு தண்டனை கொடுக்கும் போது தனக்கு ஒரு வலியோ அவர் படமாட்டார். ஆனால் வலி படுவார். இப்படி திருந்தாமல் இருக்கிறானேன்னு அவருக்கு உள்ளம் வலிக்கிறது. அதனால் தான் திரும்ப திரும்ப பிறக்கிறார், ஆழ்வார்களை பிறப்பிக்கிறார், ஆச்சாரியர்களை பிறக்க சொல்லுகிறார். எப்படியாவது உபதேசத்தை கேட்டு நாம் திருந்தி விட மாட்டோமா என்று எதிர்பார்க்கிறார். இந்த உண்மையை நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.